கூக்கல்துறை, சோலூர் கோக்கால் இந்த மாதிரி ஏரியாவில் வந்துட்டு கேரட்டில் அப்படியே அந்த கோடு போட்ட மாதிரி ஒரு புழு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்துட்டு 60 நாள் வரைக்குமே, அதாவது ஒரு காடு கூடுற வரைக்குமே நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. கேரட்டில் அந்த புழு வரவங்க, கோடு போடுற புழு வரவங்க கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. 40 நாள் காடு கவர் ஆகுற வரைக்கும் எப்படியோ நம்ம ஏதோ ஒரு மருந்து, பூச்சி மருந்து கொடுத்துட்டே இருக்கோம், மண்ணில் பட்டுட்டே இருக்கோம், அது தண்ணி அடிக்கிறதுனால இறங்கிட்டு இருக்கோம். அந்த டைமில் பிரச்சனை வராது. 60லேருந்து 90 100 நாள் டைமில் தான் அந்த பூச்சி ஃபார்ம் ஆகுது. அதுவும் கிட்டத்தட்ட இந்த maggots மாதிரி தான், பறக்கிற பூச்சி முட்டை வச்சு முட்டையிலேருந்து புழுவாகி புழு கேரட்டில் நோண்டி உள்ளார போகிறது, இந்த கான்செப்டில் தான் போகும். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக 60 நாளுக்கு மேலேயும் 90 நாளுக்கு ஒரு டைமும், 60 நாள்லேருந்து 70 நாள்லையும், 80லேருந்து 90 நாள்லையும் ரீஜெண்ட் அல்ட்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய குருணை, அதாவது இப்போது முதல் ரீஜெண்ட்டு குருணை வந்துட்டு இருந்தது, அது வந்துட்டு இப்போது இல்லை, அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்ம ரீஜெண்ட் அல்ட்ரா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அது ரீஜெண்ட் குருணையே மார்க்கெட்டில் இருக்குது.